அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைக்கி மாடியில் சாறு செஞ்சுட்டு அஞ்சரைக்கு வந்தேன். செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றியாச்சு. இந்த பாருங்க, கழனி தண்ணி, அரிசி பிடிச்ச தண்ணி இதுகெல்லாம் சேர்த்து வச்சுருக்கேன். இது இன்னும் ரெண்டு நாள் சென்று தான் ஊற்றுவேன். இதில் கோதுமை மாவும் கரைச்சி வச்சுருக்கேன். வாழைப்பழ தோல் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். தேங்காய் அழுவி போச்சு வீட்டில், அதை பூவாக போடாமல் இங்கே பாருங்கள், மிக்சியில் அரைச்சி ராத்திரியே கொண்டா அரைச்சி வச்சுட்டு இப்போ எடுத்துகிட்டு வந்தேன். இதில் கலக்கி இந்த பாலையும் இந்த கழனி பிடிச்ச தண்ணியில் ஊற்றி வைப்போம். ஊற்றி வச்சோம்னா நல்லா புளிச்சோன்னா நல்லா கலந்து ஒரு ரெண்டு நாள் சென்று ஊற்றிக்கிடலாம். முந்தா நாள் தான் இந்த தண்ணி வெறும் அரிசி பிடிச்ச தண்ணி நிறையா இருந்துச்சு, அதை ஒன்றும் கலக்காமல் ஊற்றி விட்டேன். தண்ணியை மட்டும் கலந்து இன்றைக்கி இதெல்லாம் வச்சு ஊற வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ தேங்காய் தண்ணியை இங்கே பாருங்க, தேங்காய் அழுகி போச்சு. இதை வடிகட்டி அதில் ஊற்றிக்கிறோம். பாருங்க, வடிகட்டிட்டு ஒரு பழம் வாழைப்பழம் அழுகி போச்சு, இதில் பிசைஞ்சு விட்டு ஊற்றி விட்டுருவோம். இப்படி பல இதுவும் கலந்து இப்படி கொடுத்தோம்னா, ஊற வச்சு கொடுத்தா நுண்ணுயிர்களை உருகி பெருகி உருகிங்கிற பெருகி நம்மளுக்கு மண் வளத்தை கொடுக்கும். கா பூக்கிறது காய்க்கிறதெல்லாம் நல்லா காய்க்கும். இந்த பாருங்க, ஷகருக்கு ஊற்றிட்டு மிச்சம் இருக்கிற தயிர்களை இந்த பாட்டிலில் ஊற்றி ஊற்றி சேர்த்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சோண்டு ஊற்றி கலந்துக்கிடுவோம். பாட்டிலில் சேர்த்து இந்த வாளியில் ஊற்றி வச்சுக்கிருவேன். அப்புறம் நம்ம நோம்பெல்லாம் கழிச்சோன்னா அதை ஊற்றிக்கிடலாம். ஊற்றி வச்சா அது இறுக்கி மூடி வச்சா பூச்சியும் பிடிக்காது, ஒன்றும் பிடிக்காது. நல்லா புளிச்சு நுண்ணுயிர்கள் பெருகிதான் இருக்கும். அந்த ம தயிர் கிடைக்கிறதெல்லாம் இந்த பாட்டிலில் ஊற்றி வைக்க சொல்லியிருக்கேன். வீட்டில் ஊற்றி வைக்கிறாங்க. அதை எடுத்து இது வந்து இங்கே பாருங்கள், இந்த இதுலேயும் ஊற்றுறேன். ஒரு கால் லிட்டரு டக்குன்னு ஊற்றிட்டு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டேன், நேற்றே போட்டேன். அப்படியே அந்த நுண்ணுயிர்களுக்கு சாப்பாடு நாட்டு சர்க்கரை தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை ஒரு ஐம்பது லிட்ரு தண்ணியில் கலக்கலாம். ஐம்பது எழுபது லிட்ரு தண்ணியில் கூட கலக்கலாம். பாருங்கள், ஆட்டி காட்டுறேன். இதில் ஏன்னா கோதுமை மாவு, அரிசி பிடிச்ச தண்ணி, மாவு தண்ணி, பருப்பு தண்ணி, இப்போ த தயிர், தேங்காய் பால் தண்ணி, வாழைப்பழம் தோல், வெங்காயத்தோல் எல்லாம் இருக்குங்க. இன்னும் ரெண்டு நாள் புளிச்சா எழுபது லிட்ரு தண்ணியில் கலக்கி எனக்கு ஊற்றுறதுக்கு சரியாக இருக்கும். இது எப்படியும் இருபது லிட்ரு இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் ஊற்ற போகிறோம். இந்த தண்ணி மட்டும் ஊற்றுவேன். இந்த பாருங்க, இந்த இதை போட்டு இப்படியே மூடி வச்சிருவேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக சேர சேர பாருங்க மூடி வச்சுருவேன். நான் தேங்காய் ஏன் இதில் கலந்துட்டேன்டா, ஏற்கனவே தேங்காய் ஒரு தேங்காய் இருந்து உடச்சி பால் தேங்காய் பால் அந்த தேன்மோர் கரைச்சல் வச்சுருக்கேன் ஒரு பாட்டில். அதுக்காண்டு நான் இப்படி பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, தேங்காய் பூவை காய போட்டுருவேன். இங்கே பாருங்க, இந்த சக்கையெல்லாம் இந்த வாழைப்பழ சக்கையெல்லாம் இதில் போட்டு மூடி வச்சுருவோம், கொசு உட்காந்துடாம. இங்கே பாருங்கள், காய்கறி வேஸ்ட்டு காய போட நறுக்கி வச்சுருக்கேன். அந்த அஞ்சு ரூபா காய்க்காய் இருக்கணும்னு நேற்று நான் போகவே இல்லை, கொண்டாந்து கொடுத்துட்டு போனாப்புல. இது ஐம்பது ஐம்பது ரூபா. இது பாருங்க, கட் பண்ணி வச்சுருக்கேன். காஞ்ச உடனதையும் போடுவேன். இதே மூடாக்கா கூட நம்ம போட்டு விடலாங்க. இங்கே பாருங்கள், வீட்டில் தர்பூசணி சாத்துக்குடி இதெல்லாம் இது பண்ணது. இங்கே பாருங்கள், நான் மூடாக்குக்கு ஒரு புது டெக்னிக்கு. நம்மளுக்கு கீரையாகவும் பறிச்சுக்கிறலாம், செடிக்கும் உரம் இதை இதாக மூடாக்காவும் இருக்கும். வெந்தய கீ வெந்தயமும் கடுகு சோம்பு க வெந்தயம் கடுகையும் ஒன்றா கலந்து தொட்டிகளுக்கு அப்படியே போட்டு விட்ருக்கேன். மொசுன்னு முளைச்சி வந்துட்டால் நம்மளுக்கு வந்து வேருக்கு வந்து குளிர்ச்சி, வெயிலுக்கு மூடாக்கு நம்மளுக்கு தேவைப்பட்டால் அந்த கீரைங்களை பறிச்சுக்கிடலாம். மூ ஒரு கல்லில் மூணு மாங்காய் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி தான் இதில் போட்டு வச்சுருக்கேன். எல்லாம் முளைச்சி வரும்போது காட்டுறேன். நம்ம வந்து ஒரு சருகு தேடணும் இது தேடணுன்ட்டு இல்லை. நம்மள்ட்ட இல்லையா பத்து ரூபாய்க்கு வெந்தயத்தை வாங்கினோமா, அஞ்சு ரூபாய்க்கு வெந்தயம் அஞ்சு ரூபாய்க்கு கடுகு ரெண்டையும் ஒன்றா கலந்து அப்படியே இப்படி போட்டு விட்டோம்னா பொச்சு பொச்சு நல்லா வந்து கடுகு செடி வந்து இலை அகலகலமாக வரும். உங்களுக்கு வந்து க வெந்தய செ இலை கூட சின்னதாக இருக்கும், கடுகு செ இலை வந்து பெருசாக இருக்கும். நல்லா மூடாக்கு மாதிரி மூடிக்கிறோம். நம்மளுக்கு தேவைப்பட்டால் கீரை எடுத்துக்கலாம், இல்லாட்டி மூடாக்காக இருந்துட்டு போகுது, சத்தாக இருந்துட்டு போகுதுன்னா அதிலே வச்சு நம்ம மடக்கி விட்டுறலாம். இங்கே பாருங்கள், ரோஸ் இது காஷ்மீர் ரோஸ் பூத்துருக்காக. தக்காளி அறுவடை எல்லாம் பண்ணணும். செம்பருத்தி பாருங்கள், நான் உரம் கொடுத்ததுக்கப்புறம் நல்லா நோண்டி விட்டு இது கடலை புண்ணாக்கு ஊற்றி விட்டேன். பாருங்கள், நல்லா நிறையா பூக்குறா. ஒன்று ரெண்டு பூத்தவங்க இப்போ நல்லா பூக்குறாங்க. இங்கே பாருங்கள், புளி மல்பெரியா இதுக்கு என்னன்னு சொல்லுங்க தெரிஞ்சவங்க. மல்பெரியா அது லேசாக பழுத்த மாதிரி இந்த இது அந்த இதுதான் பழம் பழம் பாருங்க, இதுதான் பழம். ஒரு வெள்ளையாகவும் பச்சையாகவும் இல்லாமல் இருக்குது, இனிக்குது. ஆனால் இது மல்பெரின்னு நினைக்கிறேன். இந்த இவங்க தான் புல்பெரி, கருப்பு கருப்பாக காய்ப்பாங்கல்ல, முத்து முத்தாக. அது இன்னும் இவங்க வரவே இல்லை. ட்ராகன் ஃப்ரூட்டு பாருங்க, இவங்கெல்லாம் ஒரு கண்ணாட்ட மாதிரி பாருங்க. இங்கே பாருங்க, வாடா மல்லி. இங்கே பாருங்க, இது ரோஜா மல்லி. இங்கே பாருங்க, ரோஜா மல்லி. நேற்று ஒன்று இருந்தாங்க, இன்றைக்கி மூணு இருக்காங்க. அங்கிட்டெல்லாம் முட்டு இருக்காங்க பாருங்க. இதில் ரெண்டு முட்டு இருக்காங்க. ரோஜா மல்லி மூணு பறிச்சிருக்கேன்.
கிழிஞ்சு போயிருக்கு. நானே இப்போத்தையும் பார்க்குறேன், இந்தா கிழிஞ்சிருக்கு. தாய்வான் கொய்யா பாருங்கள், ஒன்று பழுத்து கீழே விழுந்துட்டாங்க. இப்போ ரெண்டு பறிக்கிறாப்புல இருக்காங்களா? இல்லையே, ரெண்டு இருந்தாங்களே, இன்னொன்று எங்கே? ஒன்று தான் கிடந்துச்சு. அனி பிள்ளை அடி இது சாப்பிட்டாங்களா இல்லை நான் பார்த்ததுதான் ஒன்றான்னு தெரியல. இங்கே பாருங்க, அந்த ஒன்று பழுத்துட்டாங்க. பழுத்ததுனால உளுந்துட்டாங்க. ரெண்டு இருக்குது பறிக்கிற மாதிரி பறிக்கணும். தக்காளி பறிப்போம். இதில் கொஞ்சம் வேப்பம், ஏன்னா தேங்காய் பால்லாம் சேர்த்துருக்கிறதுனால வேப்ப புண்ணாக்கு சேர்த்துக்கிறோம். சேர்த்து வே கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். கலக்கி வச்சோம்னா ரெண்டு நாளைக்கு அப்புறம் பார்த்தா நல்லா புளிச்சிருக்கும். ஏன்னா அதில் சேர்த்துருக்கிறதெல்லாம் அவ்வளோ சத்து. இங்கே பாருங்க, வாழைப்பழத்தோல், பழங்கத்தோல், தர்பூசணி, வெங்காயத்தாள், வெங்காயத்தோல் எல்லாமே சேர்த்துருக்கேன். நல்லா செறியூட்டப்பட்ட உரம். தேங்காய் பூவை அதை காய வச்சு அள்ளி வச்சுருவேன். இங்கே பாருங்க, வீட்டில் இருந்தால் தர்பூசணி, வெங்காயத்தாள், சோறு, இது சாத்துக்குடி தோல், இதுகெல்லாம் அப்படியே காய வச்சுருவேன். நான் காய வச்சுட்டு எல்லாத்தையும் ஒன்றா போ இது அது கொஞ்சம் மல்ச்சிங் போட்டுவிட்டு மிச்சத்தெல்லாம் காய வச்சு அள்ளி வச்சுருவேன். மல்ச்சிங் போட்டாலும் போடுவேன், இல்லாட்டி காய வச்சு அள்ளி வச்சுருவேன். அள்ளி வச்சா வே மழை காலத்துக்கு, வெயில் காலத்தில் செஞ்சு வச்சு. தக்காளி அன்றைக்கெல்லாம் பறிச்சுட்டு போனேன். பாவக்காய், தக்காளி இது எடுத்திருக்கேன், போடுறேன். இங்கே பாருங்க, தக்காளி பழுத்ததெல்லாம் உழுந்துட்டாங்க. தெரியுதா என்னன்னு தெரில, எனக்கே தெரியலை. ச்சே, படுத்து கிடக்குறாங்க. ரோஸ் பறிச்சுக்கிறோம். பறித்து பறித்து விட்டானே அடுத்த பூ பூக்கும். அதுக்காண்டி நேற்று ரெண்டு பூ பறித்தேன். பாருங்க, செம்பருத்தி பறிப்போம். இங்கே பாருங்க, இதெல்லாம் பாக்ஸ் எல்லாம் கம்போஸ்ட் போட்டு நிரப்பி நல்லா இக்கட்டுன்னு வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, செம்பருத்தி பறிச்சுக்கலாம்.
பாருங்க, சீனி கொய்யா பூ விடுறாங்க. பார்ப்போம் காய் இதுக வருதான்னு பார்ப்போம். இங்கே பாருங்க தக்காளி. இங்கே பாருங்க செம்பருத்தி பூ ஒரு கை அளவு இருக்குது. ச டீ போட்டு குடிக்கும் போதெல்லாம் கிடைக்காது. இப்போ நோம்பு நேரத்தில் நிறையா இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு துளசியில் ஒரு சின்ன தொட்டியில் ஒரு தக்காளி கன்று வந்துச்சு. அதில் தக்காளி நாலு தக்காளி பறிச்சிருக்கேன். அங்கிட்டு ரெண்டு இருக்குது. இன்னும் பிஞ்சு பறிக்கிற மாதிரி இருக்குதுங்க. இந்த மாதிரி மிளகாயெல்லாம் இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் பறித்து பறித்து காய வச்சு வச்சுருக்கேன். காட்டுறேன் பாருங்க. நம்ம மிளகாத்தூள் அரைக்கும் போது போட்டுக்கிறலாம். நம்ம காயை பறித்து அது பழுத்து அரைக்கிறது கூட சுருக்கம் சுருக்கமாக இருக்குது. இந்த பாருங்க, இது எவ்வளோ தரமாக பழுத்துருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, கொஞ்சம் காயணும். ஒரு தட்டு எடுத்துகிட்டு வந்து பிளாஸ்டிக் தட்டு காய வைக்கலான்ட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, அன்னைக்கு இது பச்சையாக அங்கிட்டு பறித்து போட்டு போனால் அது காஞ்சிருச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ மிளகா, நூறு மிளகாய்க்கு மேலே இருக்கும். இப்படி காய வச்சு காய வச்சு எடுத்து அதை அரை கிலோ வந்து அரைச்சிக்கிறலாம். நம்ம மிளகாய் அரைக்கும் போது சேர்த்து போட்டு அரைக்கலாம். இங்கே பாருங்க முருங்கைக்காய், மாடியில் என்றென்றும் முருங்கைக்காய். பாருங்க பாருங்க பாருங்க, அங்கே இருக்குது அங்கே இருக்குது. அங்கிட்டெல்லாம் பிஞ்சு இருக்குது. இங்கே பாருங்க பிஞ்சு இருக்காங்க. கருவேப்பிலை பற்றியும் வர்றாங்க, தத்தி குத்தி தவந்து எந்திரிச்சு பார்த்தே பையன் நிற்கிறாங்க. தடுமாறி விழுந்துரா எந்திரிச்சிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க நந்தியாவட்டம். பாருங்க சாத்துக்குடியெல்லாம் பூ விட்டுட்டு இங்கே பாருங்க சாத்துக்குடி பூ விட்டுட்டாங்க. இப்போதையும் விடுறாங்க. இங்கே பாருங்க இவங்க நார்த்தங்காயோ கொழிஞ்சிக்காயோ ஒரு ஈடு பறித்தேன் ஒரு பத்து பதினஞ்சு காய். இப்போ இப்போத்தையும் வந்திருக்கா. இந்த வருஷத்துக்கு பூ வந்திருக்காங்க. இது நான் வந்து ஊட்டியில் வாங்கிட்டு வந்தது. ஏழு இலையே வருது. நான் கட் பண்ணி கட் பண்ணி விடுறேன். இதுக்கு என்னன்னு சொல்லுங்கள். அடியிலேருந்து கட் பண்ணி விட்டு வரணுமா, இல்லை இலையை மட்டும் கட் பண்ணால் வருமா? கொஞ்சம் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். ஏழு இலையே வருது. தக்காளி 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 தக்காளி. இது வந்து மொச்சக்காயின்னு நினைக்கிறேன். அவரையா மொச்சையான்னு தெரியல. அங்கே இருக்கிறது மொச்சக்காய் தெரியும். அவங்க அவங்கெல்லாம் வரண்டியாக வரக்கூடியவங்க வந்திருக்காங்க. அந்த விருந்தாளிங்க வருங்க காஞ்சிருச்சு. அதில் இழுக்கின இழுக்கினா இருக்காங்க. இந்த கா கா இந்த இதில் கலர் காக்கட்டான்ல கலர் காக்கட்டானா வெள்ளை காக்கட்டானான்னு தெரியல. இதுதான் கலர் காக்கட்டான் தான் பூத்துருக்காங்க ஒரு பூ. சரிதான் தெரியலையே.
இலை ஆ இதுதான் பாரிஜாதம். தெரியும்ல உங்களுக்கு, தான் தெரிஞ்சது தான். யாருங்க மிளகா பழம் அந்த செடியில் பறித்து இன்னும் இங்கே செடிங்கள்லாம் இருக்குது. பறித்து காய போட்டோம்னா நம்ம தேவைப்படும் போது அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்க தக்காளி, பாருங்க கொய்யாக்காய். சரி தானே கொய்யாக்காய். இங்கே பாருங்க, இந்த சொன்னேன்ல உளுந்தது ஒன்று இந்த இடத்துல இருந்தது உளுந்துருச்சு. இப்போ இன்னொன்று பறிச்சுக்கிடுவோம். பாருங்க இங்கே ரெண்டு இருக்குது, இதையும் பறிச்சுக்கிறோம். இப்படி சா பறித்தாதான் எங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்க. ரொம்ப பழுத்துட்டா கூட சாப்பிட மாட்டாங்க. பாருங்க நாலு கொய்யாக்காய் பறிச்சிருக்கேன், பிஞ்செல்லாம் இருக்காங்க. இங்கே இருங்க லெமன் பாருங்க, லெமனை பாருங்க நல்லா வர்றாங்க மாஷா அல்லாஹ். சேஞ்சிங் ரெண்டு முட்டு விட்ருக்காங்க. அன்றைக்கி ஒன்று பூத்தாங்க. ஒயிட் கலராக காலையில் வருது, சா பதினோரு மணிக்கு மேலே ரோஸ் கலர் ஆயிடுது. தானாக வந்தது. கம்பு வந்து சத்து மாவுக்கு நான் போட்டேங்க. களைஞ்சி தண்ணி ஊற்றுனேன், அதில் இருந்து வந்திருக்காங்க பாருங்க. சத்து மாவு பாருங்க பூ விட்ருக்காங்க. இனிமேல் கம்பு வச்சுருவாங்க. நான் கூட இது வந்து இந்த ஸ்வீட் கார்னுன்னு நினச்சேன். இந்த கருது வந்தவொடனே தான் தெரிஞ்சிச்சு இது வந்து கம்புண்டு. ஆனால் கம்பு சத்து மாவுக்கு நான் களைஞ்சி ஊற்றி தான் எல்லாம் பண்ணினேன். அதனால அதில் வந்திருக்காங்க. இந்த ச இது சங்குப்பூ ப்ளூ கலரு. இது வந்து என்னன்னு தெரியலை எனக்கு. இது கேழ்வரகு. இங்கே பாருங்கள், கேழ்வரகு வந்து இப்படி தான் இருக்கும். இது பாருங்க சொல்லி வச்சாப்புல அதில் கம்பு, இதில் கேழ்வரகு வந்திருக்கா. ரெண்டும் ஒன்றா கூட வராமல் இதில் வந்திருக்கிறதெல்லாம் கேழ்வரகு தான். நான் ஸ்வீட் கார்னுன்ட்டேன், ஸ்வீட் கார்ன்லாம் இல்லை, இது கேழ்வரகு. அதிலே ஒரு வந்து பரங்கி வந்திருக்கு. இங்கே பாருங்க மஞ்சள் பரங்கி. இது வந்து இது கம்பு. எவ்வளோ பார்க்க அழகாக இருக்குது. இதெல்லாம் மாடியில் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. வய வரப்பில் பார்க்குறதெல்லாம் நம்மளுக்கு வந்து மாடியில் பார்க்கும்போது நல்லா அழகாக இருக்காங்க. இங்கே பாருங்கள் ஒயிட் சங்கு பூ.
நிறையா இருக்காங்க. இங்கே பாருங்க, போயிடுச்சு. இதுதான் சங்குப்பூ. இங்கே பாருங்க, இந்த இது பப்பாளி பழத்தை ஆறு வருஷம் ஆறு வருஷம் காத்துருந்தேங்க மாதிரி ஆறு வருஷமாக அப்படியே இருக்குங்க. பெருக்கவும் இல்லை, கீழே உழுகவும் இல்லை. ஆறு வருஷமாக காத்திருக்கேன், ஆறு வருஷமாக இந்த பப்பாளி கட்டி. மேலையெல்லாம் அது மாதிரி பிஞ்சு நிறையா நாலு அஞ்சு விட்டுருக்காங்க. இதுவே உத பெருக்கலையா, அது எத்தனை வருஷம் செட்டு பெருக்க போதோ தெரியலை. பாருங்க, வெத்திலைக்கெல்லாம் மூடாக்கு மாதிரி போட்டு விட்டேன். வெயில் இருக்குன்னு இந்த பாருங்க சட்டை வலை வேப்ப மரத்தோட அந்த நிழல், இந்த சங்கு நிழல், ஏன்னா நிழல் வேணும், அதுக்காண்டி வச்சுருக்கேன். பாருங்கள் பாருங்கள் மஞ்சள் பூவை பாருங்கள். எங்க அந்த இதில் இருக்காங்க, அந்த சைடு வரணுமோ வந்தால் இருக்காங்க. பாருங்க, மஞ்சள் பூ விட்டுருக்காங்க. எல்லாத்துக்குமே அப்படி அப்படி தாங்க பூ விட்றாங்க. இது மொச்சக்காய். இங்கே பாருங்க, மொச்சை இருக்குது பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? இதுதான் மொச்சக்காய். மொச்சக்காய் முத்தி இருக்குது, பறிக்கணும். எல்லோ கலர் பூங்க, அந்த காஞ்சதெல்லாம் பறித்து விட்டுருவோம். அந்த சத்து அதை எடுத்துக்கிறோம். எல்லாம் இந்த காய்கறி வேஸ்ட்டும் இந்த மாதிரி அரிசி பிடிச்ச தண்ணியில் வேஸ்ட் ஆகிற மாவு இதெல்லாம் கலந்து இப்படி ஊற வச்சு தாங்க நான் கலந்து விட்டு ஊற்றுவேன். வேறு எந்த உரமும் நான் கொடுக்குறதில்ல. இது தாங்க நான் கொடுக்குற உரங்கள். பாருங்க, வெங்காயம் நட்டு வச்சு உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டேன் ஒரு பத்து ப நாளைக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். ஆமாம், குழந்த பிறக்க போக மொதல் நாளுங்க அதே ஊண்டுனேன். இன்றைக்கி பத்து நாளாச்சு என் பேத்தி பிறந்து. இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் வந்திருக்கான்னு பாருங்க. அதில் சுண்டைக்காய் வேற பட்டு கிடக்குறாங்க மரவா. எங்கள் குட்டிமா பிறந்து பத்து நாளாச்சு. மொதல் நாள் நட்டேன், அடுத்த நாள் பிறந்தாங்க நோம்பன்னைக்கு. பாருங்க, இது நித்திய கல்யாணியெல்லாம் எல்லாத்துக்குள்ளேயும் இறக்கல இறக்கல எல்லாம் வந்திருக்காங்க. நம்ம இங்கிட்டு உள்ளதெல்லாம் இன்னும் ஒரு நாளைக்கு காட்டுறேங்க. எப்படி இருந்துச்சு என்னுடைய மாடி தோட்டத்து வேலைகள். நோம்பு வச்சுக்கிட்டு இந்த செடிங்க காயக்கூடாதுன்ட்டு நான் வந்து வந்து அதுக்கு என்னால் முடிஞ்சதை வெயில் வரங்களாட்டி இந்த நேரம் இப்போ மணி ஏழு ஏழரை இருக்கும், அவ்வளோக்குள்ளே தான் இருக்கும். மணி பார்க்கல, அஞ்சரைக்கு வந்து போயிட்டேன்னா போகிறதுக்கு நேரம் கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோவெல்லாம் பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். சொல்லிட்டு எங்கள் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.